செல்லங்கொடுத்து வளர்க்கப்படும் குழந்தைகள் தம்முடைய உலகத்திற்குள் யாரையும் அனுமதிப்பதில்லை, யாருக்கும் முக்கியத்துவம் அளிப்பதில்லை. ஒரு கட்டத்தில் அவை பெற்றோரையும் புறக்கணிக்கின்றன. அன்பு செலுத்துதல் என்பது வேறு, செல்லங்கொடுத்தல் என்பது வேறு என்பதே நமக்கு தெய்வம் தெரியவில்லை. அன்பு செலுத்துதலில் அடக்கம் இவை கட்டாயம் குழந்தைக்கு தரப்பட வேண்டும். செல்லங்கொடுத்தல் என்பது குழந்தையால் செய்ய முடிகிற விஷயங்களையும் பெற்றோரே செய்வது, சதா புகழ்வது, கை காட்டுகிற எல்லாவற்றையும் வாங்கித் தருவது, இடம்பிடித்தலை ஏற்பது, ஒழுக்க மீறலை ரசிப்பது. பெரும்பாலான பெற்றோர் முன்னதையும் பின்னதையும் குழப்பிக் கொள்கின்றனர். குழந்தைக்கு உட்காரத் தெரிந்ததும் உணவை ஊட்டிவிடுவதை பெற்றோர் நிறுத்திவிட வேண்டும். தட்டில் இருக்கும் சோற்றை சிந்திச் சிதறித் தனக்கு தேவையானதை குழந்தையே அள்ளி உண்ணும். ஆனால் பாசக்கார பெற்றோர் பள்ளி செல்லும் குழந்தை கழுக்கு மூட்டியே விடுகின்றனர். நடக்கத் தெரியும் குழந்தையை தூக்கிக் கொண்டு திரியக்கூடாது. குறிப்பாக அப்பாக்கள் வளர்ந்த பிள்ளைகளையும் கைகளில் தூக்கி வைத்திருப்பதை வீதிகளில், கடைகளில் பார்க்க முடியும். இதன் பெயர் அன்பன்று. குழந்தை தன் வேலையை தானே செய்வதை பெற்றோர் தடுக்கின்றனர். தத்தி தத்தி நடக்கும்போதே பெருக்குமாற்றை எடுத்து வீட்டை பெருக்க எத்தனிப்பதை பார்க்க முடியும். பெண் குழந்தை என்றால் இதெல்லாம் இப்பச் செய்ய வேண்டாம் என்கிறோம். ஆண் பிள்ளை என்றால் இதெல்லாம் நீ எப்பவுமே செய்யக்கூடாது என்று தடுக்கிறோம். ஆனால் குழந்தைகள் பால் பேதமில்லாமல் எல்லா வேலைகளையும் செய்ய விருப்பம் காட்டுகின்றன. ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் இன்றைய குழந்தைகளுக்கு எந்த வேலையும் செய்யத் தெரியாது என்பதுதான் உண்மை. துவைப்பது, வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வது, சமைப்பது போன்ற அடிப்படை வேலைகளுக்கு நாம் அவர்களை பழக்கவில்லை. வீட்டு வேலைகளை கற்பது பெண் குழந்தைகளின் சுமையாக இருந்த அவலம் தற்போது மாறி வருகிறது. இன்றைய இளைஞர்கள் பைப் கசிந்தால் சரி செய்வது, டியூப்லைட்டை மாற்றுவது போன்ற சாதாரண பணிகளுக்கு கூட ஆப்பைத் திறந்து ஆளை தேடுகின்றனர். அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படும் பிளம்பிங், எலக்ட்ரிக்கல் வேலைகளை கூட அவர்களுக்கு நாம் கற்பிக்கவில்லை. வீட்டில் செய்வதற்கு எந்த வேலையும் இல்லாததால் அவர்கள் பிற்பகல் வரை உறங்குகின்றனர். நள்ளிரவு கடந்தும் செல்போனில் மூழ்கிக் கிடக்கின்றனர். இதனால் சோம்பேறி தலைமுறையாக இன்றைய இளைஞர்கள் தலையெடுத்ததன் காரணம் நமது செல்லங்கொடுத்தல். வீட்டில் என்ன வேலை என்றாலும் அம்மாவோ அப்பாவோதான் செய்ய வேண்டும். ஒரு நாள் மிக்சி போடும்போது ஹை வோல்டேஜ் ஆகி ஃபியூஸ் போய்விட்டது. டம்மென்ற சத்தத்தை கேட்டுக்கூட அவன் அறையை விட்டு வெளியே வரவில்லை. ஒரு மணி நேரம் கழித்து உள்ளே இருந்து அவனது குரல் மட்டும் வந்தது. அம்மா, ஏசி ஓடல். நாள் முழுவதும் அந்த ஆண்டிதான் மாறி மாறி போன் செய்து ஆள்களை கூப்பிட்டுக் கொண்டிருந்தார். அந்த இளைஞன் படுத்தே கிடந்தான்.
அண்மையில் விசாரித்த போது தெரிந்தது, அவனுக்கு மணமான சில மாதங்களிலேயே விவாகரத்தாகி அம்மா வீட்டில் இருக்கிறானாம். செல்லங்கொடுத்து வளர்க்கப்படுகிறவர்களோடு வாழ்வது மிகவும் கடினம். சோம்பேறித்தனமும் தான் சொல்வதைக் கேட்டு நடக்க வேண்டும் என்ற ஆதிக்க உணர்வும் அவர்களிடம் மேலோங்கி இருக்கும். குடும்பங்களில் ஆண் பிள்ளைகள் செல்லத்தால் சீரழிக்கப்பட்டனர். இப்போது பெண் குழந்தைகளுக்கும் அது பரவி வருகிறது. நான் முன்பு ஒரு பத்திரிகையில் பணிபுரிந்த போது கல்லூரி படிக்கும் மகள்களைக் கொண்ட தந்தை ஒருவர் சக ஊழியராக இருந்தார். மூத்த மகளை இன்ஜினியரிங் சேர்ப்பதற்கு பட்ட கடனை அவர் அடைத்து முடிக்கும்போது திருமணம் செய்து வைக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. மகள் பேரில் முப்பது பவுன் நகை சேர்த்து வைத்திருந்தார். ஆனால் அந்த பெண் தனக்கு நூறு பவுன் நகை போட வேண்டுமென்று தந்தையிடம் டிமாண்ட் செய்தாள். அதற்காக ஊரில் உள்ள சொத்தை விற்கச் சொல்லி அடம்பிடித்தாள். அதை உன் தங்கைக்காக வைத்திருக்கிறேன் என அவர் சொன்னபோது, அவளுக்கு இந்த வீடு இருக்குல்ல என்றாளாம். எங்களை பத்தி அவ கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறா என்று புலம்பினார். கேட்டதையெல்லாம் வாங்கிக் கொடுத்து பழக்கப்படுத்தினால் ஒரு கட்டத்தில் பிள்ளைகள் உயிரையும் கேட்பார்கள். கொடுப்பீர்களா? செல்லங்கொடுக்கும் பெற்றோர் நல்லொழுக்கத்தை விட குழந்தைகளின் திறமைகளுக்கே முக்கியத்துவம் அளிக்கின்றனர். ஒவ்வொரு குழந்தையும் தனி மனிதராக வளர்ந்தாக வேண்டும். எவ்வளவுதான் பொத்தி பாதுகாத்து வளர்த்தாலும் ஒரு புள்ளியில் தன் வாழ்க்கையை, தன் தோல்விகளை, தன் பிரச்சனைகளை தானே சமாளித்தாக வேண்டும். ஆனால் நமது அதீத பாதுகாப்பு வளர்ப்பு முறையால் அவை திக்கற்று நிற்கும் நிலைக்கு தள்ளப்படுகின்றன. செல்லமாக வளரும் பிள்ளைகளால் வாழ்வின் உண்மைகளை ஏற்க முடியாது. குழந்தைகளை கைக்குள்ளிருந்து விடுதலை செய்யுங்கள். அவர்கள் சிரமப்படட்டும். எப்போதும் ஏசி போட்டு வைத்திருந்தால் வெயிலுக்கும் குளிருக்கும் எப்படி அவை பழகும்? வெளியே கூட்டி வாருங்கள். வெறுங்காலில் நடக்கச் சொல்லுங்கள். பொது போக்குவரத்தில் பயணிக்கட்டும். துணிகளை மடிப்பது, இஸ்திரி போடுவது, வளர்ந்த பிள்ளைகளை புத்தகங்களை அடுக்குவது, ஷெல்ஃபை கிளீன் செய்வது போன்ற தம் வேலைகளை தாமே செய்யட்டும். பொருள்களை கேட்டால் நோ சொல்லுங்கள். அன்பை கேட்டால் அள்ளித்தாருங்கள். குழந்தைகள் மீது பெற்றோர் எடுத்துக்கொள்ளும் உரிமைதான் செல்லங்கொடுத்தல். பிரதிபலனாக தான் என்ன சொன்னாலும் கேட்டு நடக்க வேண்டுமென மூளையை கண்டிஷன் செய்யும் சுயநலனே அதில் நிறைந்திருக்கிறது. தானே?